விஜயினுடைய ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா இத்தனை அம்புகளும் யாரை நோக்கி வரும்?
விஜயை நோக்கி.
விஜயை நோக்கி வரும். இதுக்கு பதில் சொல்வதற்கு
இனிமேட்ல இருந்தா சார் கட்சி சின்னன்னு ஏதாவது வந்தவொடனே தானே சார் ஆரம்பிப்பாங்க. கட்சிக்கு பேர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணா கொள்கையை வந்து வெளியிடுவாரு.
இல்ல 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 இல்ல.
200 கோடி சினிமால சம்பளம் வாங்குற விஜய்க்கு 1000 கோடி கொடுக்கறதால தான் கட்சி இப்ப ஆரம்பிச்சிருக்காருன்னு பரவலா பேசப்படுது. bjpயோட பின்னணின்றாங்க. இது விஜயோட அரசியல் முன்னெடுப்புக்கு மிக முக்கிய காரணமா சொல்லப்படுற ஒரே பேர் புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா,
யார் சார் அவரு?
vijay பொறுத்த வரைக்கும் யாருக்கு முதல் நானே முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணும் அவரு நினைக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இது kukuseithigal. நான் உங்கள் மோகன்ராஜ். kukuseithigal தமிழக பாலிடிக்ஸ்ல கரண்டா நடக்கக்கூடிய விஷயங்கள் சுட சுட தரதான். இந்த சமயத்துல என்னோட நீண்ட நாள் ஃபேவரட் கெஸ்ட் தமிழா தமிழா பாண்டியன் சார், பத்திரிகையாளர், ஆக்டிவிஸ்ட், இன்னும் பல அவதாரங்களை எடுத்தவர் நம்மோட ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப கரண்ட் பாலிடிக்ஸ் vijay அரசியல்ல குதிக்க போறாருன்னு காத்திருந்தோம். நேற்று ஃபுல்லா குதிச்சுட்டாரு. ஸோ விஜயோட அரசியல், தமிழக அரசியல் அவரோட பங்கு எப்படி சார்?
இல்லை, அவருடைய பங்கு மிக மிக சாதாரணமாக தான் இருக்கும். ஏன்னா பரபரப்பு அரசியல் விஜயால் செய்ய முடியாது. vijay ஒரு பரபரப்பு அரசியல்வாதி அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் என்பது நீங்க 24 மணி நேரமும் 24x7 பரபரப்பா இருந்துட்டே இருக்கும், கொதி நிலையில் இருந்து கொண்டே இருக்கும்.
7/7.
அதுதான் தமிழ்நாடு அரசியல்.
ஆமா.
ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் vijay ஒரு மெலோடி சாஃப்ட் கேரக்டர்.
சாஃப்டா
ஆமா, அவருக்கு இந்த களம் பொருத்தமானது இருக்காது.
இருக்காரு.
என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு அவர் என்டர் பண்ணிட்டா, vijay என்டர் பண்ணிட்டாருன்னா திமுக தரப்புலேருந்து ஒரு ஏவுகணை போகும், அதிமுகவிலிருந்து ஒரு AK-47 போகும், அண்ணாமலை, bjp Annamalai அவர் ஒரு B7 செல் அடிப்பார். இப்படி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வரும், திருமாவளவன் அறிக்கை வரும். இத்தனை அம்புகளும் யாரை நோக்கி வரும்?
விஜயை நோக்கி.
விஜயை நோக்கி வரும். இதுக்கு பதில் சொல்வதற்கு அவர் நிதானம் ஆவதற்கு பல மாசம் ஆயிரும்.
தா மு தி இதுதான் vijay ஆரம்பிக்க போற கட்சியோட பெயர் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது சார்.
இல்லை, இப்போ எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் இந்த கட்சிக்கு பெயர் கொடுக்கக்கூடிய இடம் டெல்லி தேர்தல் ஆணையம் தான் பதிவு பண்ணணும்.
பதிவு பண்ணணும்.
அவங்க தான் இந்த டைட்டில் கொடுக்குறவங்க. எப்படி ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு registration of news paper of India இந்த டைட்டில் மூணு டைட்டில் கேட்பாங்க. 3 டைட்டில் எது அவைலபிளோ எது இருக்கோ அதை கொடுப்பாங்க. கொடுத்தா தான் பத்திரிகை ஆரம்பிக்கிறோம். அதுதான் கட்சி ஆரம்பிக்கிறோம்.
சின்னம்
சின்னம் வந்து உடனடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ சுயேட்சை சின்னம் தான்.
முதல்ல.
ஆமாம், சுயேட்சை சின்னத்திலிருந்து நீங்கள் ஒரு 4% மேலே நீங்கள் வாக்கு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் சுயேட்சை சின்னமா இல்லை நீங்கள் விரும்புகிற சின்னமா ஒரு சின்னத்தை அவங்க தேர்ந்தெடுக்க சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
மொத்த வாக்காளர்கள் இல்லையா, பதிவாகிற வாக்குகள்ல 4% எடுக்குமா சார்?
இல்லை மொத்தம்
பதிவார வாக்குகள்.
இல்லை இல்லை, அவர் 4% ஓட்டு வாங்கணும்.
ஓகே, அந்த 4% தான் ஓட்டு போடுறவங்கள 4% மொத்த வாக்காளர்கள.
யாரு? vijay. ஆமா ஆமா, இல்ல இல்ல, பதிவாக தான் 4%. அப்ப அதான கணக்கு.
ஓகே ஓகே.
இப்ப இங்க வந்த பிறகுதான் ஒரு சின்னம் நிரந்தரமாக ஒதுக்கப்படும். நீங்க விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க நாம் தமிழருக்கு, அவங்க 7%, 6 to 7% வாங்கி காமிச்சிருக்காங்க.
ஆமா, seeman.
அதனால அந்த சின்னம் நிலையா இருக்கு. அது இல்லைன்னா அந்த சின்னம் போயிடும்.
ஓஹோ.
இதுதான். அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் vijay வந்து அதிமுகவை நீங்க எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கணும், இல்ல bjp எதிர்க்கணும். விஜயினுடைய ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா இங்க congress உக்கு ஒரு கட்சி இருக்கு, அகில இந்திய congress உக்கு ஒரு பாலிசி ஒரு கட்சி இருக்கு, இந்துத்துவாவுக்கு bjp இருக்கு, திராவிட மாடலுக்கு திமுக இருக்கு, அண்ணா திராவிட மாடலுக்கு ஆன்மீகம் பிளஸ் திராவிட ரெண்டு கலந்ததான் அதிமுக.
ஆமா, டெஃபினட்டா. திமுக,
jeyalalitha எல்லா கோயிலுக்கு போய் மண் சோறு சாப்பிடும், அதுக்கு ஒரு அரசியல் இருக்கு.
ஆமா, அதிமுக
ஆமா, கம்யூனிஸ்டுக்கு ஒரு அரசியல் இருக்கு, tamil தேசியத்துக்கு ஒரு அரசியல் இருக்கு. யாரு? seeman இருக்காரு. இப்படி எல்லா களமும் ஃபுல்பில் பண்ணியாச்சு. இப்போ இவருடைய களம் எது? தேசிய அரசியலா, மாநில அரசியலா, tamil தேசிய அரசியலா, திராவிட அரசியலா, பெரியார் அரசியலா, இந்த அம்பேத்கர் அரசியலா, திருமாவளவன் வச்சு அம்பேத்கர், இப்படி எல்லாருடைய அரசியல் களமும் பரபரப்பா இருக்கு.
ஃபுல்லா இருக்கு. இவரோட அரசியல் களம் ரசிகர்கள் அரசியல்.
இல்ல என்ன கொள்கை என்ன, எதை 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 நோக்கி நகர்த்துறீங்க?
படத்துலதான் சொல்லிட்டு இருக்காரு சார், ஏழைங்களுக்கு கொடுக்கணும், அம்பேத்கரை படிங்கன்னு மீட்டிங் நடத்துறாரு. படத்திலே அவரோட கருத்துக்கள். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவரோட ரசிகர்கள், ரசிகைகள், கிராமத்து இளைஞர்கள், பெண்கள்லாம் இவர் படத்தை, இவர் தான் டாப் மோஸ்ட் சூப்பர் ஸ்டாரை விட அதிக கலெக்ஷன். இந்த ரசிகர்கள் போட்டாலே கொஞ்சம் பரபரப்பு கிரியேட் பண்ணலாமா சார்?
இல்ல இல்ல இல்ல, அதாவது
போடுவாங்களா?
விஜயும் புஷி ஆனந்தும் எதிர்பார்க்குறாங்க, ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு.
ம். ஓட்டு போடுவாங்க.
இப்போ திமுக, அண்ணா திமுக, congress, கம்யூனிஸ்ட், சிறுத்தை, இப்படி பல கட்சிகள் இருக்கு.
ம்.
இந்த கட்சிகளை எந்த கட்சி நீங்க ஓவர்டேக் பண்ண போறீங்க? நீங்க அரசியல் என்பது நாற்காலிக்கான அரசியல் தான், நாடாளுமன்றத்துக்கான அரசியல் தான், எம்எல்ஏவுக்கான அரசியல் தான்.
ம்.
இந்த அரசியல்ல நீங்க விஜயகாந்த் ஃபார்முலாவா, இல்ல திருமாவளவன் ஃபார்முலாவா, இல்ல அதிமுக ஃபார்முலாவா, tamil தேசிய அரசியலா, இதை சொன்னா தானே.
seeman ஃபார்முலாவா?
நீ பொத்தம் பொதுவா ரசிகர்கள் அரசியல்னா சின்ன பாரு வீட்டுக்கு போயிடலாம்.
சார் இனிமேட்ல இருந்தா சார் கட்சி சின்னன்னு ஏதாவது வந்தவொடனே தானே சார் ஆரம்பிப்பாங்க. கட்சிக்கு பேர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணா கொள்கையை வந்து வெளியிடுவாரு.
இல்ல இல்ல இல்ல
அதுக்கு முன்னாடி ரஜினி அதான் சொன்னாரு. ரஜினி அரசியல் வரும்போது நாங்க கொள்கையை வெளியிடுறேன்னு சொன்னாரு. கமல் அப்படி சொன்னாரு, வந்தோடனே வெளியிட்டாரு. அது மாதிரி இவரும் வந்தோடனே வெளியிடுவார்ல சார்.
இல்ல, அதாவது கொள்கை என்பது ரெடிமேட் இல்லை, அது ரத்தத்திலே ஊர்னது, ரத்தத்தோடு ஊறியது தான் கொள்கை.
ம். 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 உண்மைதான், உண்மைதான்.
நீங்க ஐயா நல்லகண்ணை போய் பாருங்க, அவர் இப்ப 90 வயசு கடந்துருச்சு.
ம்.
நீங்க மூத்த தலைவர் அவர் தான். ஆங்கிலேய காலத்துல எதிர்த்து போராடினவர் யார?
ம்.
ஆங்கிலேய காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்து எடுத்தவர்.
பிரிட்டிஷ்காரர். ம்.
தூங்கும் போது எழுப்பி கேளுங்க, செங்கொடிக்கு ஜெயங்குவர்.
ம்.
அது அவருக்கு ரத்தத்தோட ஊறிய விஷயம்.
ம்.
வீரமணிக்கு 90 வயசு ஆகி போச்சு. வீரமணியை போய் தூக்கத்தை எழுப்புங்க, கருப்பு போர்வை தான் இழுத்து போத்துவார்.
ம்.
தூங்கும் போது கூட போர்வை எது?
கருப்பு
பெரியாருடைய போர்வை, பெரியார் கலர் அது.
கொடி. ம்.
அப்போ இதுதான் கொள்கை, ரத்தத்தோடு ஊறியது.
கொள்கையோடா சார் dmk ஆட்சி நடத்துறாங்க. கொள்கைய மையமா கொண்டு அதிமுக ஆட்சி நடத்துனாங்க. கொள்கையா மையமா கொண்டா congress இருக்கு. நிதிஷ்குமார்ல இருந்து seeman வரைக்கும் கொள்கைன்னு பேசுறாங்க. ஆட்சிக்கு வந்தா வேற மாதிரி ஆயிடுவாங்க அதிகாரம்.
இல்ல அது இனி மக்கள் இந்த விஷயம்லாம் ஓடாது, இது வரைக்கும் ஓடணும் சரி.
ம். ம்.
இப்போ மக்கள் மாற்றத்தை ஏன் தேடலாம்? யார்கிட்டையும் கொள்கை இல்லை. கொள்கை வந்து துண்டு மாதிரி அடிக்கடி மாத்திக்கிறாங்க. வேட்டி மாதிரி யார் கொள்கையை வச்சிருப்பா?
ஆ.
வேட்டி மாதிரி யார் கொள்கையை வச்சிருப்பான்னு மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
இப்போ வயசான பாட்டியும் தாத்தாவும் ஒரு ஆண்ட்ராய்டு போனை வச்சு modi க்கு என்ன கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, modi க்கு இன்ஸ்டாகிராம்ல செய்தி அனுப்பிட்டு இருக்காங்க, modi ய நீங்க நெட்டிசன்ஸ் போட்டு வறுத்தெடுக்கிறான்.
ம். <laughs> ஆமா, உண்மைதான்.
இப்படி இருக்கு அரசியல். இதுல போய் கொள்கை அப்புறம் அடுத்த வாரம் பாத்துக்கலாமையா, இப்ப கட்சி, இதெல்லாம் எடுபடுது.
200 கோடி சினிமால நடிச்சா 1000 கோடி bjpக்கு விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அரசியல்ல ரஜினியை ட்ரை பண்ணாங்க, முடியல. விஜய் நீங்க அரசியலுக்கு வாங்க, நான் 1000 கோடி தரேன், ஃப்ரீயா தானே கிடைக்குது, ஆரம்பிங்க, ஓட்டை பிரிக்கலாம், இல்ல bjpக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அப்புறம் மாத்திக்கலாம். 200 கோடி சினிமால சம்பளம் வாங்குற விஜய்க்கு 1000 கோடி கொடுக்கறதால தான் கட்சி இப்ப ஆரம்பிச்சிருக்காருன்னு பரவலா பேசப்படுது. bjpயோட பின்னணின்றாங்க. உங்களோட வியூ?
இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjpக்கே பின்னணி கிடையாது.
ம். <laughs>
bjpக்கு எப்படி பின்னணியா விஜய் வர முடியும்?
ம்.
நீங்க அதாவது vijay
இல்ல ஓட்டை பிரிச்சா சார், ஓட்டை பிரிச்சா seeman ஓட்டை பிரிக்கிறாரு, விஜயும் ஓட்டை பிரிப்பாரு, ஏடிஎம்கேயும் ஓட்டை பிரிச்சா சோ ஒரு 5 தொகுதி 10 தொகுதியில வின் பண்றதுக்கு bjpக்கு ஒரு சான்ஸ் இருக்குமோ, அற்ப சான்ஸ் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் அண்ணாமலையோட பயணம், ராமர் கோயில் திறந்திருக்காங்க, ஓரளவுக்கு முன்ன விட கொஞ்சம் பூம் ஆயிருக்கு சார் bjp Tamil Nadu.
இல்ல நீங்க தமிழ்நாட்டில் bjp ஏறக்குறைய 50 வருஷமா முயற்சி பண்றாங்க.
ம் ம்
84ல bjp ஆரம்பிச்சது, முயற்சி பண்றாங்க. திமுக அதிமுக தோல்ல ஏறிட்டு இப்ப 4 எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க. தனியா நின்னா ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்காது.
உண்மைதான்.
அப்போ நோட்டாவுக்கு கீழே போயிடும்.
ம்
இந்த களம் என்பது தமிழ்நாட்டில் திராவிட களம், திராவிட களம், ஆன்டி bjp.
ம் களம்.
இந்த jeyalalitha அம்மாயாரு modi யா லேடியா 37 சீட் கிடைச்சது.
ம்
இப்ப modi லேடி அந்த அம்மா இல்ல.
ம்
இப்ப ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
ம்
சனாதனத்தை எதிர்ப்போம். குட்டி ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
ம் உதயநிதி.
ஸ்டாலின் நீங்க சனாதனத்தை ஒழிச்சிருவோம். இதுதான் இங்க அரசியல். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் இங்க எங்க யார்கிட்ட இருக்குன்னா ஆன்டி bjp இருக்கு.
ம் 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 bjp
ஆன்டி bjp இருக்கு. நீங்க ஒரு ஓட்டு கூட தப்பி தவறி கூட முஸ்லீம் லீக்கு bjp கூட்டணிக்கு ஒரு ஓட்டு போட மாட்டோம். தப்பு ஒரு நீங்க இதை நிலைமை 25 வருஷத்துக்கு முந்தி வேற, 25-30 வருஷத்துக்கு முந்தி நிலைமை வேற. இப்போ முழுசா அரசியல் தெரிந்தவர்களை முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்கள் தான், ரெண்டு பேரும் போடவே மாட்டாங்க.
கிறிஸ்தவர்களும் போட மாட்டாங்க. டெஃபினட் உண்மை.
இப்போ அந்த நிலைமை தலித்து வந்துச்சு. இப்ப என்ன சொல்லிட்டாரு? 3 லட்சம் பேர் காசு பைசா காக்கா பிரியாணி கோட்டெல்லாம் கொடுக்க கூப்பிட்டாரு. யாரு? நம்ம அண்ணன் திருமாவளவன்.
ம் ம் ஆமா, பயங்கர கூட்டம்.
திருச்சியில பாத்தீங்களா 3 லட்சம் பேரு. அவர் சொல்லிட்டாரு, ஆட்டுக்குட்டி கிட்ட காலை நறுக்கிடுவேன்ட்டாரு.
ம்
அவர் சொல்லிட்டாரு, பாமக பாஜக ரெண்டு ஒன்னாக்கிட்டாரு. முதலமைச்சர் வச்சுக்கிட்டேன் கேட்டீங்களா?
ம்
பாஜக பாமக இல்லாத கூட்டணி தான் என்னுடைய கூட்டணி. அப்ப அவர் சொல்லிட்டாரு, இந்த கூட்டணி ரத்தத்தோட கலந்த கூட்டணி. யாரு? முதலமைச்சர். அப்போ இப்படி ஓடிட்டு இருக்குது அரசியல். ஏன்னா தலித் இல்லைன்னா கிறிஸ்தவர்கள் வெளியேறிடுவாங்க, முஸ்லீம் வெளியேறிடுவாங்க. அப்போ நீங்க திமுக கூட்டணியில அது ஒரு தலித்து கூட்டணி.
சரி சார்.
இதெல்லாம் bjp எங்காவது கிராஸ் ஆச்சுன்னா அவ்வளவு தாக்குதல் எங்க போயிடும்?
ம் புரியுது.
நீங்க vijay மட்டும் நேரடியாக அறிவிக்கிட்டுங்க, modi தான் பிரதமர் அறிவிக்கிட்டோம்.
ஜாலி.
கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் ஏவுகணை விடும்.
ம்
நீங்க சிபிஐ சிபிஎம் வேல்முருக ஒரு ஏவுகணை விடுவாரு. கொங்கு மக்கள் கட்சி ஒரு சின்ன கட்சின்னு பாக்குறீங்களா, அது ஒரு பெரிய ஏவுகணை விடும். திமுக இப்படி எல்லா கட்சி vijay திணறி போயிடுவார். ஆக என்ன காரணம்? bjp எதிர்ப்பு என்பது பெரியார் அண்ணா காலத்திலிருந்து விதை போட்டு ஆலமரமா நிக்குது.
புரியுது. vijay கட்சி ஆரம்பிச்சா எப்படி மத்தளத்துக்கு 2 பக்கம் அடியோ, ஃபுட்பாலுக்கு எப்படி எல்லா பக்கம் அடியோ, அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது விஜயோட அரசியல் முன்னெடுப்புக்கு மிக முக்கிய காரணமா சொல்லப்படுற ஒரே பேர் புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா, அவர் காங்கிரஸ்காரர், பாண்டிச்சேரி முன்னாள் எம்எல்ஏ.
யார் சார் அவரு? ம்
இவர் வந்து இந்த திராவிட அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் தெரியாது. நீங்க பாண்டிச்சேரியில இல்ல எம்எல்ஏ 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 MLA MLA.
எம்பி சார் அவரு, எக்ஸ்எம்பி, எக்ஸ்எம்எல்ஏ.
அதாவது பாண்டிச்சேரி வந்து congress அரசியல், சரியா?
ஆமா. ம்.
அங்க வந்து திராவிட இயக்க அரசியலே இல்லை.
ம்.
ரெண்டாவது 5000 பேர் ஓட்டு போட்டா அங்க எம்எல்ஏ ஆயிடுவாங்க.
ம்.
பாண்டிச்சேரியில கவுன்சிலர், 3 கவுன்சிலர் இருக்காங்க, சின்ன இடம் தான், 10 லட்சம் பேர் தான் இருக்காங்க, 31 சட்டமன்ற தொகுதி.
ஆமா, சின்ன சின்ன இடம் தான். கட்டாயம்.
ஆனா தமிழ்நாடு அப்படி இல்லை. தமிழ்நாடு என்பது 234, 31 இங்க இருக்கு, 234 இங்க இருக்கு.
உண்மைதான்.
ஒரே ஒரு எம்பி தொகுதி தான் பாண்டிச்சேரி, இங்க 39 எம்பி தொகுதி. அப்போ தமிழ்நாடு என்பது
பாலிடிக்ஸே வேற.
இந்தியாவோட பல பிரதமர்களை தமிழ்நாடு உருவாக்குச்சு, பல ஜனாதிபதிகளை உருவாச்சு இந்தியா அரசியல்.
ம். ம்.
கருணாநிதி இருக்கிற காலத்துல congress உடைஞ்சு போச்சு. உடைஞ்ச பிறகு காமராஜுக்கு யார் சப்போர்ட் பண்ணு, இந்திரா காந்தி யார் சப்போர்ட் பண்ண நிலைமை வருகிற பொழுது ஜனாதிபதி யார் தேர்ந்தெடுக்கிறது நிலைமை வரும்போது இந்திரா காந்தி பல முறை வந்து சந்திச்ச இடம் நீங்க கருணாநிதி வீட்டுல.
ம்.
ஏன் 39 நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படியே பேக்கெட் மொத்தமா இருந்தது. அப்ப இந்த 39 யாருக்கு கையை காமிக்கிறாங்களோ அவங்கதான் ஜனாதிபதியா வர முடியும்.
ஆமா.
அவங்க இந்திரா காந்திக்கு எதிரான வேட்பாளர் ஜனாதிபதியா வந்துட்டா இந்திரா காந்தியுடைய அரசியல் முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் தீர்மானம் பண்ண இடம் தமிழ்நாடு. அப்ப vijay வந்து நீங்க இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும்.
ம்.
தமிழ்நாடு கலை என்பது நீங்க கோடம்பாக்கம் ஏவிஎம் ஸ்டுடியோ கிடையாது.
ம்.
ஏவிஎம் ஸ்டுடியோ செட்டு போடுவான். நீங்க ஷூ அவுக்கிற ஒரு ஆளு, ஷூ போடுற ஒரு ஆளு, ஜட்டி போடுற ஒரு ஆளு, டவுசர் போடுற ஒரு ஆளு. அரசியல் அப்படி இல்லை, கூட இருந்தே கவுத்துருவான்.
அரசியல் வேற வேற.
அடுத்த நாள் காலையில நீங்க உங்க அரசியல் வாழ்க்கை கருணாநிதி தான் சொல்லுவாரு. நீங்க எம்ஜிஆர் மரணம் அடைந்து போய் 87ல கடப்பாறை எடுத்து எம்ஜிஆர் இறந்த அன்னைக்கு கருணாநிதி சிலையை உடைக்கிறான். கருணாநிதி அமைதியா உட்கார்ந்து சொன்னாரு, நல்ல வேளை என் தம்பி உடைக்கிறவன் முதுகுல குத்துல மார்ல குத்துறானாரு.
மாறல குத்திட்டாங்க.
அப்போ
பேச்சாலேயே அரசியல்னா அப்படிதான், பேச்சாலேயே அடிச்சு துவம்சம் பண்ணி போயிட்டே இருக்கும்.
அப்ப ஏமாந்த முதுகுல குத்திடுவான். இதுதான் கருணாநிதியுடைய வசனம். அப்போ இதையெல்லாம் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் விஜய எங்க எதை நோக்கி நகர்த்தணும்? முதலமைச்சர் நாற்காலி நோக்கி நகர்த்தணும்.
முதுகுல ஆல்ரெடி vijay வந்து குத்துப்பட்டிருக்காரு சார். தலைவா பட ரிலீஸ் நீங்களே சொல்லியிருக்கீங்க. தலைவா பட ரிலீஸ்ல பாலிடிக்ஸ் அவரோட ஒவ்வொரு படம் வரும்பொழுதும் அவரோட முதுகுல குத்துவாங்க. பாமக எதிர்த்து, பாமக சிகரெட் பிடிக்க கூடாது படத்துல தான். படத்துல ஒரு கேட்டவன் எப்படி காட்டுறது? ஒரு ஹீரோ ஸ்டைலா இருக்கிறது. ரஜினி தான் பிடிக்கலையா, யாருன்னு பிடிக்கலையா? எம்ஜிஆர் தவிர மீதி எல்லாம் சிகரெட் தண்ணி அடிச்சவங்க நம்ம தான் காட்டினவங்க. ஆனா பாமகவை அவங்க முதுகுல குத்தி இருக்கிறாங்க அவரோட படத்துக்கு பின்புறமா. இவ்வளவு எதிர்ப்பை இத்தனை வருஷத்துல பார்த்து அவரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சீனியர் சிட்டிசன் தான். 50 வயசு ஆயிடுச்சு சார்.
49.
49 50 ஆக போகுது. இப்ப கூட அவர் அரசியல் வரணும், எப்பதான் வரணும்?
இல்ல, அரசியல் வருவதற்கு வயசு காலமும் அல்ல.
ம். ம்.
24 வயசுல லிபியா ஜனாதிபதி ஆயிட்டு கடாபி. நீங்க அதே இவர் நம்ம தூக்கில் போட்டாங்களே,
சதாம் ஹுசேனா?
இல்ல அது முந்தி லிபியா மக்களுக்காக போராடியவர், ஒரு முஸ்லீம் பெரியவர், படம் கூட வந்து பேர் சொல்லுங்க, உமர் முக்தார்.
ம். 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 ஆமா. உமர் முக்தார்.
உமர் முக்தார் உமர் முக்தார் சாகும்போது வயசு அவருக்கு 77.
ம். 70, 80 இருக்கும். ம்.
அப்போ மக்களுக்காக போராடுவதற்கு வயசே இல்லை.
ம்.
ஆனால் விஜயுடைய அரசியல் எப்படின்னு கேட்டா, நான் ஒரே ஒரு இவர் அரசியல்வாதிக்கு ஆன தகுதியே இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம். ஆ.
நீங்க இவர் இல்ல, பல உதாரணங்கள் இருக்கு.
ஏன் சார்? ஏன்? ம். சொல்லுங்க.
நம்ம பல விஷயங்களை அவதானிக்கிறோம்.
ம்.
நீங்க ஒரு படம் எடுக்கிறாரு, தலைவான்னு ஒரு படம், அதுல எல்லா பக்கம் கட்ட விட்டு மேல என்ன தலைப்புனா டைம் டு லீட்ஸ், தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது.
ம். ம்.
உடனே jeyalalitha அம்மா ஆட்சி, ஏன்னா நீ தலைமை தாங்கினா நான் போய் வீட்டை போய் படுத்துக்கிறதா? இந்த அம்மா என்ன பண்ணுது, பெரிய இடையூறு. நீங்க நலத்திட்ட உதவி எங்க தாம்பரத்து பக்கத்துல ஒரு கல்லூரியில அனுமதி கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுத்த பிறகு அடுத்த நாள் காலையில பந்தலை பிரிச்சுட்டாங்க. பந்தலை அதிமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில nehru ஸ்டேடியம் என்ன பண்ணாங்க, பந்தல் போடாமையே பந்தலை பிரிச்சுட்டாங்க.
ம்.
இவ்வளவு எதிர்ப்பு. இவர் என்ன பண்றாரு, அந்த அம்மா பார்த்து காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு கொடநாடு போறாரு. யாரு?
ம்.
vijay. அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு, வா அப்படின்றாங்க. கொடநாடு போறாரு. கொடநாடு போனா இவரு 500 கோடி ரூபா வியாபாரம், 150 கோடி ரூபா சம்பளம்.
ம்.
அங்க இவர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் BMW தான் போவார். போய் அங்கே கேட்டில் போய் நிற்கிறாரு. இப்போ அந்த கொடநாடு கொலை வழக்கில் கொல்லப்பட்ட ஓம் பகதூர்னு ஒரு நேபாளி குர்கா, பார்ஜாவ் பார்ஜாவ், என்னையா பார்ஜாவ், அந்த பக்கம் போ, கேட்டில் நிற்காதீங்களா.
கூர்க்கா.
யார 500 கோடி ரூபா வியாபாரம் நடக்கிற ஒரு நடிகர் விஜய, இப்ப நம்ம பார்க்கிற எதிர்கால தமிழகத்தை ஒரு 15,000 ரூபாய் செக்யூரிட்டி என்ன பண்றான், பார்ஜாவ் பார்ஜாவ்ங்கிறான்.
ஓ! ம்.
அப்போ அம்மாவோட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்க, அப்பாயின்மெண்டே கிடையாது போ.
ஆயின்மென்ட் தான்.
இவர் என்ன பண்ணிருக்கணும், அங்கேயே பிரச்சனை சந்திச்சிருக்கணும்.
ம்.
எங்க அதாவது கொடநாடு,
எதிர்ப்ப சின்ன அளவுலயாவது எதிர்ப்ப தெரிவிச்சிருக்கணும்.
இதுதான் அரசியல்வாதி. கொடநாடுக்கு முன்னாடி jeyalalitha வீட்டுக்கு முன்னாடியே அங்கேயே உட்கார்ந்து எல்லா பிரச்சனையும் வர சொல்லி என்ன இந்த அம்மா வர சொன்னாங்க. நான் வந்து மெட்ராஸ்ல இருந்து பிளைட்ல கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூர்லேருந்து கார்ல வந்திருக்கேன், கொடநாடு வந்திருக்கேன்.
வந்திருக்கேன்.
வந்த பிறகு என்னை சந்திக்க மறுக்கிறார். என்ன காரணம், என்ன தப்பு பண்ணிட்டேன்? நீங்க இப்ப கமல் சொன்னார்ல,
அப்பாயின்ட்மென்ட் வாங்காம வந்திருந்தா கூட பரவால்ல. அப்பாயின்ட்மென்ட் வாங்கிட்டு வர சொல்லி வந்து மீட் பண்ணனா ஒரு சின்ன எதிர்ப்பு கூட காமிக்கல அரசியல்.
அப்போ நீங்க விஸ்வரூபம் படம், விஸ்வரூபம் தான் அந்த கமல் படம், வெளி வந்த முஸ்லீம் ஆப்கானிஸ்தான் எடுத்திருப்பாங்க, விஸ்வரூபம் தானே.
ம். ஆமா. ஆமாமா.
ஆமா, அந்த படம் கொஞ்சம் வீக்கு சினிமாவில்.
ம்.
அப்போ அந்த படத்துல சொல்றாரு, வேட்டி கட்டிய தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணுங்கிறார். யாரா சிதம்பரத்துக்கு சொல்றாரு.
ம்.
நம்ம வேட்டி சட்டை எல்லாத்தையும் உருவுறேன் அப்படின்னு கமலஹாசன் படம் ஓடக்கூடாது, பாய்க்கு பூரா கம்ப்ளைண்ட், எங்களை தீவிரவாதியா காமிக்கிறான், எங்களை குண்டு வைக்கிற மாதிரி காமிக்கிறான் அப்படின்னு.
<laughs> ஆமா.
ஆமாப்பா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். பாய்க்கு பூரா எல்லாம் வந்துட்டாங்க பிரியாணி பொருளத்தோட, எங்க சினிமா தேட்டருக்கு எல்லாம் மூடுட்டாங்க. உடனே கமல் சொன்னாரு, நான் இந்த நாட்டை விட்டே வெளியேறேன்.
இந்தியா விட்டே வெளில போய் செட்டில் ஆகும்.
பண்ணாரா அரசியல்? ஆனா vijay நீங்க அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, திருப்பி அனுப்பின பிறகு அமைதியா வந்து வீட்டுல படுத்துட்டார்.
ஆமா, அவர் கேரக்டரே அப்படிதான், யாருக்கிட்டயும் பேச மாட்டாரு.
அப்ப எப்படி சார் அரசியல் பண்ண முடியும்? தமிழ்நாடு அரசியல் ஒரு கவுன்சிலர் அரசியல் எப்படி இருக்கும்?
அது ரெடியா இருக்கணும்.
500 பேர் வச்சிருப்பான், 500 பேர் வச்சிருப்பான் கவுன்சிலரு.
ஆமா, ஜாஸ்தி
500 பேருக்கு அவன் தான் தலைவன். போலீஸ் ஸ்டேஷனு, தாலுகா ஆபீஸு, முனிசிபாலிட்டி எல்லாம் அவன் 500 பேர் யாரும் டச் பண்ண முடியாது.
உண்மைதான்.
வட்ட செயலாளர் வண்டுமுருகனை மீறி அந்த 500 பேரை யார் உள்ள போயிட முடியாது.
சோ இவ்வளவு ஒரு பெரிய ப்ரொஃபைல கட்சி ஆரம்பிக்கணும்னா அந்த படை பலம், அந்த எதிர்க்கிற குணம், அந்த அரசியல் துணிவுலாம் இருக்கணும்ன்றீங்க. ஓகே சார், அதெல்லாம் இருந்தது அவங்க அப்பாவுக்கு. எஸ்எஸ்சி நீங்க சொல்ற மாதிரிதான் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் டைரக்டர். அவரு ரீசெண்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த, அதாவது ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, பட சம்பந்தமான விழாவில் பேசும்போது ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஒரு படத்தை பத்தி நானே போன் பண்ணேன், நல்லா இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் சுத்தமா நல்லா இல்ல, பெத்த தந்தையே மகனை நரபலி கொடுக்குற மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி கேவலமா எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது டைரக்டர் கட் பண்ணிட்டாரு. யார சொல்றாங்கன்னு உலகத்துக்கே தெரியும், லியோ படத்தை தன்னோட பையன் படத்தையே கமெண்ட் பண்றாரு. என்ன பிரச்சனை சார் அப்பா பையனுக்குள்ள?
அதாவது அருமையான கேள்வி கேட்டீங்க. உலகத்துல ஒரு பெரிய பழமொழி இருக்கு, எந்த ஆயிரம் எத்தனை ஆயிரம் காலம் வந்தாலும் மாறாது. தந்தை சொல் மிக்க தாயிற் சிறந்த இதுதான்.
மந்திரம் இல்லை, கோயில்
அப்போ மகனை ஒரு பெரிய இவ்வளவு பெரிய நடிகனாக்குனது அவங்க அப்பா தான்.
கட்டாயம்.
ஆனா இவனை ஒரு பெரிய தலைவனாக்கணும்னு விரும்புறாரு. விரும்பி அதற்கான ஃபேஸ் பண்ண போடுறாரு. போட்ட உடனே அதை உடைக்கிறாரு. யாரு? vijay உடைக்கிறாரு. உடைச்ச பிறகு அவரு மனம் நொந்து இவருடைய அரசியல் சினிமா தளத்திலிருந்து வெளியேறினார்.
தலையிடுறது
அப்ப என்ன காரணம்? உனக்கு நன்மை பண்றது இந்த உலகத்துல உன்னுடைய தந்தையை விட ஒரு நல்ல ஆள் இருக்க முடியுமா?
தாய் தந்தை தான்.
அப்போ உன்னுடைய தந்தையோட நீ வந்து ஒத்துழைச்சு போக முடியல, ஆலோசனையை கேட்டுக்க முடியல. இப்போ ஸ்டாலின் யாருடைய அடையாளம்?
கருணாநிதி.
கருணாநிதி உழைப்பினுடைய வடிகால் தான் ஸ்டாலின். தவிர ஸ்டாலினுடைய உழைப்பு ஒண்ணுமே இல்லை. 95 வயசு வரைக்கும் நீங்க இரவு பகலா அந்த சாம்ராஜ்யத்தை கட்டி காத்தவர் நீங்க கருணாநிதி. அவருடைய உழைப்பை குறைச்சே சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நீ உன்னுடைய தந்தைகிட்ட கூட நீ உன்னால ஒட்டி போக முடியல.
என்ன சண்டை சார்? பணம் கொடுக்க, பணம் வந்து அதாவது தனி கொடுத்தனம் போயிட்டாங்க, பணம் எல்லாம் அங்க போகுதுன்றதால அப்பா பையனுக்கு சண்டையா?
அது இல்ல இல்ல இல்ல, ரெண்டும் இல்ல,
இல்ல பிரெஸ்டீஜ் இஷ்யூவா? இல்ல அரசியல் சம்பந்தமா ரெண்டு பேருக்கு இஷ்யூவா?
மூணும் இல்ல, நாலும் இல்ல.
இல்ல குடும்ப இஷ்யூவா?
என்னன்னா இவரு லண்டன் கட்டுப்பாட்டு போயிட்டார்.
அவங்க
சங்கீதா மனைவி சங்கீதா இருக்காங்கல்ல, சங்கீதா ஒய்ஃபோட அப்பா அம்மா தம்பி, இவர்கள் கட்டுப்பாட்டுல போய் இவர்களுடைய ஆலோசனைப்படி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே.
ஒய்ஃபோட அப்பா அம்மா.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, அவங்க அப்பா என்ன சொல்றாரு, உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அரசியல் இருக்கு, நீங்க விஜயகாந்த் ஓய்வு பெற்றுட்டாரு, ரஜினி அரசியலுக்கு வரல.
ஆமா. ம்.
இப்போ உனக்கு அடுத்தபடியா ajith ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு.
ம். கலைச்சிட்டாரு.
உனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. நீங்க ஒரு 10-15 வருஷத்துக்கு முந்தி சொல்றாரு.
ம்.
சொல்லுகிற பொழுது இது எல்லாமே வந்து தந்தை பொறுப்புல விட்டுருந்தா இன்னைக்கு விஜயகாந்த் இடத்த விஜய்க்கு பண்ணி கொடுத்துருப்பாரு அவங்க அப்பா.
ம்.
ஏன்னா அவருடைய அனுபவம் இருக்கு, அனைத்து கட்சியோட தொடர்பு இருக்கு.
ம்.
அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீ வேண்டாம் உன் வேலைக்கு பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இதுதான். அப்போ மகன் எக்கேடு கெட்ட போட்டும் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான். 49 வயசு பையனுக்கு என்ன போய் சொல்ல முடியும்? அதனாலதான்
அவருக்கே மகன் வந்து அவன் டைரக்டர் ஆக போறான்.
அவன் டைரக்ட் ஆக போறான். அப்போ இப்ப அது இது என்ன பிரச்சனைனா, மகன் வந்து லைக்கால டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பை மனைவி சங்கீதா வாங்கி கொடுத்துருக்கான்.
Vijay Sethupathi ஹீரோ.
அப்போ இது வந்து லைக்கா நிறுவனம் இல்லை இலங்கை தமிழர் லாபி, இலங்கை தமிழர் லாபி.
ம். ம். லாபி.
இவரு இந்த லாபிக்குள்ள இவர் கேட்காமையே சங்கீதா எடுத்த முயற்சி. அப்போ அப்பாவும் சொல்லும்படி கேட்கறது இல்ல, மனைவியும் கேட்கறது இல்ல, மகனும் கேட்பது இல்லைன்னா அப்படி டோட்டலா இதுல போய்
மக்கள் எப்படி கேட்பாங்க?
இதுதான் விஷயம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினி லால் சலாம் பட விழாவுல பிரம்மாண்டமான ஒரு விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை அழகா கடந்து போறாரு. விஜய்க்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாரு. நான் கழுகு, இந்த கதையை கழுகு காக்கா கதையை சொன்னது வந்து வேற விதமா எடுத்துட்டீங்க, நான் விஜயை குறிப்பிட்டு சொல்லவே இல்லைன்னு விஜய்க்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறாரு. அதுவும் விஜய் அரசியல் களத்துல இறங்கிட்ட அப்புறம் அது அவருக்கு சப்போர்ட் கொடுக்குறாரு. அது எந்த அளவுக்கு பெருசா பார்க்கப்படும் சார்? பிளஸ்ஸா?
அதாவது ரஜினியை பொறுத்த வரைக்கும் ரஜினி ஒரு ரொம்ப ரொம்ப சாஃப்ட் நேச்சர், சரியா? நீங்க இளமையில அதிரடியா இருந்தார். jeyalalitha ஜெயிச்சா ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னாரு.
பயங்கர அது.
அப்புறம் என்ன பண்ணாரு? நீங்க கருணாநிதியுடையும் jeyalalitha உடைய நட்பா போயிட்டார்,
அதுக்கு முன்னாடியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சண்டை போட்டவர்.
சண்டை போட்டவர். இதெல்லாம் இளமை காலத்துல நடந்தது. இப்ப அவர் ரொம்ப
அமைதியாயிட்டார்.
அமைதியாயிட்டாரு.
எல்லாருக்கும் நல்லவரா இருக்காரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்க உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாரு, ஏண்டா என்னுடைய சூப்பர் ஸ்டாரை நான் உயிரோட இருக்க வரைக்கும் எவனுக்கும் தரமாட்டேன், அதுலதான் நான் வந்து கழுகு 500 அடிக்கு மேல பறப்பேன், காக்கா 50 அடிக்கு மேல வர முடியாது.
மேகத்துக்கு மேல நானு.
நானு இதை சொன்னாரு. இப்ப பார்த்தாரு, சரி நமக்கு நம்ம தெரிஞ்ச
இல்ல சார், Vijay BJP சப்போர்ட், இவரும் bjp ஆன்மீக அரசியல், bjp ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் மறைமுகமா ஒரு சப்போர்ட் இருக்குமோ சூப்பர் ஸ்டார் ரஜினி விஜய்க்கு?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு.
வாய்ப்பு இல்ல.
இங்க பிஜேபியாக்கான ஆள் விஜய்னா டெபாசிட்டே வராது.
அப்படியா?
தமிழ்நாட்டுல நீங்க பிஜேபின்னு சொல்றது ஒண்ணுதான், தனக்குத்தானே ஒரு 10 அடி குழி தோண்டி கொள்வது ஒண்ணுதான்.
குழி
அதனால bjp அரசியலுக்கு விஜய் சம்மந்தம் இல்லை, bjp B team, bjp இயக்குது, இதெல்லாமே சம்மந்தம் இல்லை. அவருக்கு நீங்க முதலமைச்சர் நாற்காலி மிக அருகாமையில் இருக்க நம்புறேன்.
முதலமைச்சர் நாற்காலி மிக அருகாமையில் இருக்கு.
அருகாமை.
ஏன்னா vijay காந்த் இல்லை, ரஜினி காந்த் இல்லை, அதனால ரெண்டு பேர் காந்தமும் நம்மகிட்ட இருக்கு. சரத்குமார் இல்லை, யாருமே இல்லை,
பெரிய லீடர்ஸும் இல்ல, jeyalalitha, கருணாநிதி இல்ல, ஸ்டாலின் தான் இருக்காங்க, அச்சு பிச்சு வந்திருக்காங்க.
கருணாநிதி யாரும் இல்லை, எல்லாமே இளைஞர்கள் தான், எல்லாம் 60 வயசு இளைஞர்கள் தான். சீமா, திருமாவளவன், அன்புமணி, இப்படி எல்லாம் 60 வயசு தான். அதனால நமக்கு 49 வயசு தான். அதனால இறங்கி ஒரு விளையாண்டு பார்த்தலாம் நினைக்கிறார். அப்படி அல்ல, களம் அவ்வளவு எளிமையா இல்லை.
சரி, vijay ஒரு சைடு சார், seeman ஸ்டோரி. seeman என்ன சொல்றாரு, விஜயோட அரசியல் என்ட்ரியை பத்தி ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாரு சார் seeman.
இல்ல, அது பெருந்தன்மையா ஒரு சினிமாக்காரன் ஒரு சினிமாக்காரரை வரவேற்பது இயல்பு தான்.
பெருந்தன்மையெல்லாம் சொல்ல, அடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, naamtamilarkatchi எங்களை ஆதரிக்க கூட அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அப்புறம் எங்களை ஆதரிப்பாருன்ற மாதிரி சொல்றாரு.
இல்ல, அதுவும் அவருடைய விருப்பம் தானே, அவருடைய விருப்பம் தான். அது நம்ம மிக எளிதாக எடுத்துக்கொள்ளுமே தவிர, அவருக்கு அவர் முதலமைச்சர் நாற்காலி போகணும், அதுக்கு அவர் உதவுவார்னு நினைக்கிறாரு. vijay பொறுத்த வரைக்கும் யாருக்கு உதவ நானே முதலமைச்சர் நாற்காலி போகணும் அவர் நினைக்கிறாரு. இது அவருடைய இயல்பு. அதனால இந்த இரண்டு இயல்புகளுமே இயல்பானது. tamil தேசிய அரசியல் இரண்டு திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக வரலாறு ஒரு தலைவனை தேடிட்டே இருக்கு. சீமானுக்கு seeman ஒன் மேன் பார்ட்டி. அவர் பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கிடையாது. அவர் தான் பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு, எல்லா குழு அவர் தான்.
குழு குழு அவர்தான். இலங்கை தமிழர்கள் திருச்சியோட சிறப்பு முகாம் சித்திரவதை முகாமா இருக்கு முதல்வரே, உங்களுக்கு தெரியவில்லையா? அது என்ன சரிப்படுத்த உங்களுக்கு துணிவில்லையா? அந்த அளவுக்கு இது இல்லையா அப்படின்னு திட்டுறாரு, முதல்வரையே திட்டுறாரு. என்னதான் நடக்குது சார் திருச்சி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு இன்ஸ்பெக்டருக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்குமா சார்?
ஆமா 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 ஆமா.
1.5 lakhs salary. எவ்வளவு சார் கிம்பளம்? சென்னையில இருக்கிற இன்ஸ்பெக்டர்ஸ் எவ்வளவு சார் ஆவரேஜா சம்பாதிக்கிறாங்க? லஞ்சம் பணம், லஞ்சம்.